கவர்மெண்ட் ஆபீஸ்ல காசு கொடுக்காம எந்த வேலையும் நடக்காதுப்பா. அதுலயும் கோடி கோடியாய் கொள்ளையடிக்கும் கனிம வளம், வருவாய்த்துறை ஆபீஸ்ல சொல்லவே வேணாம். 24 ஹவர்ஸ் 7 டேஸ்ன்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணி ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. வருவாய்த்துறயில நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். Madurai குசவப்பட்டியில குவாரி நடத்த அனுமதி தர பயனாளி ரத்னம் என்பவர்கிட்ட தெற்கு தாசில்தார் ராஜபாண்டி 1 லட்சம் ரூபாய் பேரம் பேசியிருக்காரு. ரத்தினம் 75,000 தரதா பேசி முடிச்சாரு. தாசில்தார் கேட்ட 75,000 லஞ்சத்தை அவரோட அல்லக்கையான டிரைவர் 32 வயசு ராம்கே என்பவர்கிட்ட ரத்தினம் கொடுத்தாரு. அப்போ லஞ்ச ஒழிப்பு போலீஸ் கோழி அமுக்குவது போல ராம்கேய அமுக்கி பிடிச்சு கைது செஞ்சாங்க. அவரோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தாசில்தாரையும் கைது செஞ்சாங்க. இப்போ தாசில்தாரும் டிரைவரும் Madurai சென்ட்ரல் ஜெயில போட்டி போட்டுக்கிட்டு 1, 2, 3ன்னு கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த தாசில்தாருக்கு தேவையா மக்கா? கை நிறைய சம்பளம், கௌரவமான உத்தியோகம்னு ஒழுங்கா இருந்திருந்தா இந்த நிலைமை தாசில்தாருக்கு வந்திருக்குமான்னு மக்கள் கேக்குறாங்க.